வணக்கம் மக்களே. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நவம்பர் 22. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் வந்து எறா கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்க இன்றைக்கி கேட்கல, 2-3 நாளாகவே கம்பல்சரி எங்களுக்கு எறா வேணும்னு சொல்லி சென்னையிலேருந்து கேட்டிருந்தாங்க. சென்னை ECR பக்கத்துலேருந்து எனக்கு உங்ககிட்டேருந்து எறா வேணும், நான் சென்ட்ரல் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக எறா வேணுன்ற மாதிரி ரொம்ப கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க தனியாக மட்டும் கேட்காம ஒருத்தருக்காக 1 கிலோ 2 கிலோ இவ்வளோ தூரம் கொண்டு வர முடியாதுன்னு அவங்க ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு 3 பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோ எறாக்கு வாங்கிக்கிட்டாங்க. பெருசு சின்னது ரெண்டுமே சேர்த்து. ஸோ அவங்க எடுத்த ரிஸ்க்குக்காக அவங்களுக்காக நம்மளும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் இல்லைங்களா? என்ன ரிஸ்க் எடுத்தேன்னு நினைக்கிறீங்களா? சீரியஸாக சொல்கிறேங்க, எறாவே கிடைக்கல. ஏன்னா இப்போ இது எறா சீசனே இல்லை. சீசன் டைமில் இந்த 7 கிலோ எறா வந்து ஒரே போட்டுக்கே கிடச்சிரும், அதாவது எங்கள் போட்டுக்கே கிடச்சிரும். சீசன் இல்லாததால் ஒரு ஒரு போட்லேயும் ஒரு அரை கிலோ அவ்வளோதான் கிடச்சிது. மொத்தமாக அந்த 7 கிலோவை திரட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்ததில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். பரவாயில்ல, அவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி கஷ்டப்பட்டு வேணும்னு அவ்வளோ முயற்சி எடுக்கும்போது கொடுக்கறதுக்கு நம்மளும் முயற்சி எடுக்கலாம் இல்லைங்களா? அதில் எந்த வித தப்பும் இல்லையே. அதனால் அவங்க கேட்டவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதே போல் நம்மக்கிட்ட கேட்குற எல்லாருக்கும் நாங்கள் முயற்சி பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறோம், சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.